ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியல் இறுதி செய்யப்பட்டது என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தினகரன் பத்திரிகையிலும் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய பட்டியலுக்குள் மனோ நிசாம் இஸ்மாயில் சுஜீவ நேற்று பெயர்கள் அனுப்பி வைப்பு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். ஏனைய பத்திரிகையிலும் அது குறித்த தகவல்களை பிரதானமான செய்திகளாக தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. தினக்குரல் பத்திரிகையிலும் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் சிக்கலுக்கு தீர்வு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையிலும் அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. மனோ முத்து முகமது சுஜீவ சேனசிங்க நிசாம் ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் விவரம் வெளியானது என்பதாக புகைப்படத்துடன் கூடிய செய்தியாக அது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. நீண்ட இழுபறியின் பின்னர் ஐக்கிய மக்கள் சக்தி அதன் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. அதற்கமைய tamil முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் மனோ கணேசன், sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் நிசாம் காரியப்பர், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் முகமது இஸ்மாயில் முத்து முகமது மற்றும் சுஜீவ சேனசிங்க ஆகியோரது பெயர்கள் நேற்று வியாழக்கிழமை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதான தகவலாகவே அவை வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். எனவே இந்த முறை ஐக்கிய மக்கள் சக்திக்கு 5 தேசிய பட்டியல் ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றன. அவற்றில் முதலாவதாக கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவின் பெயர் மாத்திரமே தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. எனினும் எஞ்சிய 4 ஆசனங்களுக்கான பெயர்கள் தொடர்பில் நீண்ட சர்ச்சை நிலவியது. ஐக்கிய மக்கள் கூட்டணியுடைய பங்காளி கட்சிகள் தமக்கு ஒவ்வொரு ஆசனத்தை கோரியதோடு தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியடைந்த சில முக்கிய உறுப்பினர்களும் தமக்கும் தேசிய பட்டியல் வாய்ப்பளிக்கப்பட வேண்டும் என தொடர்ச்சியாக வற்புறுத்தி வந்தார்கள். குறிப்பாக ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் துஷார இந்துனில் போன்றோர் இந்த கோரிக்கையினை முன்வைத்திருந்தார்கள். இந்த நிலையில் நேற்று sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவுஃப் ஹக்கீம் தாக்கல் செய்த மனுவின் அடிப்படையில் sri lanka முஸ்லிம் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பரின் பெயரை உள்ளடக்காமல் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியல் parliament உறுப்பினருடைய வெற்றிடங்களுக்கு பெயர்களை அனுப்புவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த விடயமும் இன்றைய தினம் பத்திரிகையினுடைய பிரதானமான செய்திகளாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக காரியப்பரை தவிர்த்து தேசிய பட்டியலை வெளியிடக்கூடாது நீதிமன்றம் ஐக்கிய மக்கள் சக்திக்கு உத்தரவு என்பதாக பத்திரிகைகள் செய்திகளை தந்திருக்கின்றன. sri lanka முஸ்லிம் காங்கிரசினுடைய செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பரின் பெயர் இல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தேசிய பட்டியல் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்படுவதை தடுத்து கொழும்பு மேலதிக மாவட்ட நீதிபதி வகையான நடவடிக்கையினை எடுத்திருப்பதாகவே அந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சமர வீரசூரிய நேற்று இடைக்கால தடை உத்தரவினை பிறப்பித்திருந்தார். sri lanka முஸ்லிம் காங்கிரசுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் ஐக்கிய மக்கள் முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவை பிரதிவாதியாக பெயரிட்டு தாக்கல் செய்யப்பட்ட மனு நேற்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பொழுது இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பொழுது மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி இக்ராம் முகமது முன்வைத்த விடயங்களை பரிசீலித்த மேலதிக மாவட்ட நீதிபதி ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பொதுச் செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு எதிராக இந்த தடை உத்தரவை பிறப்பித்தது. தனது கட்சியான முஸ்லிம் காங்கிரஸ் ஐக்கிய மக்கள் சக்தி உள்ளிட்ட பல கட்சிகளுடன் கூட்டணி சேர்ந்து 2024ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டதாகவும் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணியுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின்படி ஜனாதிபதியின் சட்டத்தரணி நிசாம் காரியப்பருக்கு தேசிய பட்டியலில் இருந்து ஓர் ஆசனம் வழங்கப்பட வேண்டும் எனவும் மனுதாரர் ரவுஃப் ஹக்கீம் மனுவில் குறிப்பிட்டுள்ள விடயங்கள் ஜனாதிபதி சட்டத்தரணி இக்ராம் முகமட்டினால் நீதிமன்றத்திற்கு தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. எனவே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான கூட்டணி பெற்ற வாக்குகளின்படி 5 தேசிய பட்டியல் எம்பிக்கள் பதவிகளை அந்த கட்சி பெற்றுக் கொண்டுள்ளதாகவும் அதில் ரஞ்சித் மத்தும பண்டார ஒரு தேசிய பட்டியல் எம்பி பதவிக்கு பரிந்துரைக்கப்பட்டதாகவும் மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. எனவே இந்த நிலையில் எஞ்சிய 4 பட்டியல் எம்பி பதவிகளுக்கு நியமனங்களை செய்யும் பொழுது ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பருடைய பெயரை உள்ளடக்குமாறு பல தடவை எழுத்தில் பொதுச் செயலாளரை கோரியுள்ள பொழுதும் ஐக்கிய மக்கள் கூட்டணியினுடைய பொதுச் செயலாளர் அதற்கு சாதகமான பதிலளிக்கவில்லை எனவும் மனுதாரர் மனுவில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த நிலையில் இந்த மனுவானது எதிர்வரும் 26ஆம் தேதி மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது என்பதாகவே அந்த தகவல் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இதனைத் தொடர்ந்து நிசாம் காரியப்பரின் பெயரையும் உள்ளடக்கி தேசிய பட்டியல் பெயர்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. தமது பெயர்கள் தேசிய பட்டியலுக்குள் உள்ளடக்கப்படாவிட்டால் மாற்று தீர்மானத்தை எடுக்க வேண்டி ஏற்படும் என்று ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் துஷார இந்துனில் ஆகியோர் குறிப்பிட்டிருந்தார்கள். ஹர்ஷத் டி சில்வா உட்பட பலரும் ஹிருணிகாவுக்கு ஓர் ஆசனம் வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்பதாக பத்திரிகைகள் இன்றைய தினம் பிரதானமான செய்திகளாக அவற்றை வெளிப்படுத்தியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.